ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
ஆறு. தக்ஷ காண்டம். அதில் பதினான்கு. தாருகாவனத்தில் திருவிளையாடல். சிவபெருமான் உல்லாசமாக வீடுதோறும் சென்று உல்லாசமாக பிச்சையெடுத்து சஞ்சரிக்கும் போது ரிஷி பத்தினிகள் அவருடைய பேரழகுப் பொலிவைக் கண்டு பெரிதும் மயங்கினார்கள். அவருக்கு பிச்சை போடுவதற்காக அகப்பையில் அன்னத்தை எடுத்துக்கொண்டு வரும் பாவனையில் வெளியே வந்த முனி பத்தினிகள் பிச்சாண்டி வேடத்திலிருந்த பரமசிவனைக் கண்டதும் அவருடைய அதி அற்புத அழகுக் கவர்ச்சியையும் இளமையையும் பார்த்து பார்த்து தங்கள் உள்ளங்களைப் பறிகொடுத்தார்கள். மன்மதனின் காம பாணத்திற்கு வசமாகிய ஆடை ஆபரணங்கள் நழுவுவதையும் மறந்து சிலர் நின்றார்கள். சிலர் கட்டியிருந்த புடைவைகளின் முடிச்சுகள் அவிழ்ந்தன. உடம்பெல்லாம் மயிர்க்கூச்செறிந்தது. கூந்தல் கற்றைகள் கீழே அவிழ்ந்து புரள உடம்பெங்கும் காமப் பெருக்கினால் புல்லரித்தது. சிலர் ஆசையை ஊட்டும் சரச உல்லாச வார்த்தைகள் பேசினார்கள். இவ்வாறெல்லாம் அம்முனிபத்தினி அந்த பிச்சைக்காரரிடம் நெருங்கி வந்தார். அப்போது அப்பெண்மணிகள் அனைவரும் கர்ப்பம் தரித்து பரமசிவனின் கட்டளையினால் ஒரு வினாடிப் பொழுதிற்குள் குழந்தைகளையும் பெற்றெடுத்தார்கள். அவ்வாறு பிறந்த குமாரர்கள் அனைவரும் எழுந்து நின்று பிக்ஷாடனரான சிவபெருமானை வினயத்தோடு வணங்கினார்கள். தம் மைந்தர்களை நோக்கி அப்பெருமான், என் அருமைப் புதல்வர்களே, நீங்கள் அனைவரும் என்னுடைய ஆக்ஞையினால் இங்கேயே தங்கியிருந்து என்னைக் குறித்து கடுந்தவம் செய்வீர்களாக என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தார். பிறகு அவர் முனி பத்தினிகளினால் பின் தொடரப்பட்டு அந்த இடத்தில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்தார். அதே சமயத்தில் முனிவர்கள் மோகவசமாக புடைசூழ மோகினியும் அங்கு பரமசிவனின் அருகில் வந்து நின்றாள். அப்போது பிச்சைக்காரன் வடிவத்திலிருந்த பரமசிவனைச் சுற்றிலும் தங்களது பத்தினிமார்கள் காமவசப்பட்டு அலங்கோலமான நிலையில் சூழ்ந்து கொண்டிருப்பதைக் கண்ட அம்முனிவர்கள்.
இதோ இங்கே காட்சியளிக்கும் இந்த பிச்சைக்காரன் சாதாரணமானவன் அல்ல. உண்மையில் இவன் பரமசிவன்தான். இவன் பிச்சைக்காரனைப் போன்ற கோலத்தில் இங்கே உருமாறி வந்து மந்திரவாதி மாய மந்திரங்களினாலும் மருந்துகளினாலும் மயங்குவது போல் தங்கள் மனைவிமார்களின் மனங்களையெல்லாம் மாயையினால் மயக்கியிழுத்து கற்பு நெறிகளிலிருந்தும் தவறச் செய்துவிட்டான். அதே போல நம்மையெல்லாம் மயங்க காமபோதை கொள்ளச் செய்த இந்த மோகினி பெண்ணும் சாதாரணமானவள் அல்ல. மகாவிஷ்ணுவே இப்படி மோகினி பெண்ணாக உருமாறி வந்து நம்மையெல்லாம் தவ நெறியிலிருந்து தவறச் செய்து விட்டார் என்று ஞான திருஷ்டியின் மூலமாக அறிந்து கொண்டார்கள். உடனே அவர்களுக்கு அளவு கடந்த வியாகுலம் ஏற்பட்டது. தங்கள் நியமனத்திற்கு ஏதாவது குறை ஏற்பட்டிருக்குமேயானால் அதை தகுந்த பிராயச்சித்தத்தின் மூலம் போக்கிக் கொண்டு விடலாம். ஆனால் கற்பிழந்த தங்கள் மனைவிமார்களை மீண்டும் எப்படி புனிதவதிகளாக ஆக்குவது? அதற்கு எந்த வழியிலும் பிராயச்சித்தம் செய்து கொள்ளவே முடியாதே. சகல உலகங்களிலும் பெரும் அவமானத்திற்கு இடமாகிவிட்டதே என்று அவர்கள் எண்ணி மனம் நொந்தார்கள். பிறகு அவர்கள் தங்கள் பத்தினிமார்களை நோக்கி, நீங்கள் அனைவரும் நமது வீடுகளுக்குப் போய்ச் சேருங்கள் என்று உத்தரவிட்டார்கள். அப்போது தேகத்தில் ஆடை அணிகள் எதுவும் அணிந்திராத அவலமான கோலத்தில் அம்மனைவிமார்கள் அனைவரும் பரமசிவனை பின்தொடர்ந்து செல்லாமல் அவருடைய கட்டளைப்படியே தங்கள் தங்கள் வீடுகளுக்குப் போய்ச் சேர்ந்தார்கள். அதன் பிறகு மோகினி பெண்ணின் வடிவத்திலிருந்த மகாவிஷ்ணு தம் சுய உருவத்தை எடுத்துக்கொண்டு பரமசிவனை வணங்கி நின்றார். அப்போது பிரம்மா முதலான தேவர்களும் அங்கு வந்து மகாதேவனை வணங்கி துதி செய்தார்கள். அதே சமயத்தில் தமது சுய உருவத்தில் காட்சி தந்தருளிய பரமசிவனை கண்ணுற்ற முனிவர்கள் அனைவரும், அடே, இவன் நமக்கு அளவிட முடியாத அவமானத்தையே விளைவித்து விட்டான். ஆகையால் துன்மார்க்க நடத்தை கொண்ட இவனை நாம் நம் தவ வலிமையால் எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று தங்களுக்குள் நிச்சயித்துக் கொண்டார்கள்.
ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.